இந்திய நீதித்துறை வரலாற்றில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்திருக்கிறது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் Ranjan Gogoi, லலித் தொடங்கி உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் அமர்வுகள் வரை காரணத்தை குறிப்பிட்டும் குறிப்பிடாமலும் மொத்தம் 16 நீதிபதிகள் ஒரே ஒரு தனியொருவர் சம்பந்தப்பட்டிருக்கும் வழக்குகளை விசாரிப்பதிலிருந்து தங்களை தாங்களே விலக்கிக் கொண்டுள்ளனர்.
Who has dedicated his life to fighting corruption in government.
அந்த தனிநபர்தான் அச்சமற்ற வனத்துறை அதிகாரி, ஊழல்களை வெளிக்கொண்டு வரும் விசில் ப்ளோயர் என அறியப்படும் Sanjiv Chaturvedi IFS.
Zero tolerance for corruption and न खाऊंगा न खाने दूंगा।
நீதிபதிகளே தயங்கும் அளவுக்கு இவர் அப்படி என்ன செய்தார்?
Sanjiv Chaturvedi, even in the face of threats, humiliation, and harassment.
We should understand our responsibility to try to contribute for the welfare of the nation.
இந்த காணொளியில் சற்று விரிவாக பார்க்கலாம். 2002ஆம் ஆண்டு பேட்சை சேர்ந்த IFS அதிகாரியான சஞ்சீவ் மின் பொறியியல் துறையில் பட்டம் பெற்றவர். தொடக்கத்தில் ஹரியானா மாநிலத்தில் வனத்துறை அதிகாரியாக பதவி வகித்த போது வனத்துறையிலும் சுரங்கப்பணி தொடர்பான டெண்டர்களிலும் பல கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டியதுடன் அப்போதைய முதலமைச்சர் பூபிந்தர் சிங் ஹுடாவுக்கும் மூத்த அதிகாரிகளுக்கும் இந்த முறைகேடுகளில் தொடர்பிருப்பதாக புயலை கிளப்பினார். அதே நேரத்தில் ஜஜ்ஜார், ஹிட்சார் பகுதிகளில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் சட்டவிரோதமாக வெட்டி வீழ்த்தப்பட்டதை வெளிக்கொண்டு வந்த அவர் அரசுக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேலாக இழப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு ஆரவல்லி மலைத்தொடர்களில் சட்டவிரோத கனிம சுரங்கப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட அரசியல் அழுத்தங்களால் சஞ்சீவ் டெல்லி எய்ம்ஸின் தலைமை கண்காணிப்பு அதிகாரியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இருப்பினும் முறைகேடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதிலிருந்து சஞ்சீவ் ஓயவில்லை. ஒப்பந்தங்களில் மோசடி, முறைகேடாக திருத்தப்பட்ட ஒப்பந்தங்கள், மருந்து விநியோக சங்கிலியில் இருக்கும் ஓட்டைகள், அதிகாரப்பூர்வமற்ற பயணங்கள் என 200க்கும் மேலான முறைகேடுகளை சஞ்சீவ் வெளிக்கொண்டு வந்தார். 7 ஆண்டுகளில் 12 முறை பணிமாறுதல் செய்யப்பட்ட சஞ்சீவின் மீது 4 முறை பதியப்பட்ட போலி சார்ஜ் ஷீட்களும் குடியரசுத் தலைவரின் தலையீட்டால் ரத்து செய்யப்பட்டது. இந்திய ஆட்சி அலுவலர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகளை ரத்து செய்யும் குடியரசுத் தலைவரின் அதிகாரமும் இவருக்காக தான் பல முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியோ பாஜக ஆட்சியோ இரண்டு அரசும் பணி உயர்வு, சம்பள உயர்வை பொறுத்தவரை அவருக்கு வழங்கப்பட்ட பூஜ்ய மதிப்பீட்டை மாற்றி மிகச்சிறந்த பணிக்கான மதிப்பீடு குடியரசுத் தலைவர் தரப்பில் அளிக்கப்பட்டது. எப்படியாவது எய்ம்ஸிலிருந்து அவரை துரத்திவிட வேண்டும் என்று மூத்த அதிகார மையங்கள் முயற்சித்ததும் RTI மூலம் அம்பலமானது. பிறகு எய்ம்ஸிலிருந்து பணிமாற்றம் செய்யப்பட்டு அவர் மீது நீதிமன்ற வழக்குகள் குவிந்த அந்த கலேபரங்களுக்கு இடையில்தான் தனது 40 வயதில் சமரசமில்லாத ஊழலுக்கு எதிரான பணிகளுக்காக ரமோன் மகசேசே விருது பெற்றவர் எனும் பெருமைக்கு சொந்தக்காரரானார் சஞ்சீவ். விருது அறிவிக்கப்பட்டவுடன் ஊழலுக்கு எதிரான தனது போருக்கு பிரதமர் அலுவலகம் ஆதரவு தரவில்லை, ஊழலை சகித்துக் கொள்கிறார்கள், நேர்மையான அதிகாரிகளை சகித்துக் கொள்ள மறுக்கிறார்கள் என சஞ்சீவ் வெளிப்படையாக விமர்சித்திருந்தார். 2016ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை உத்தரகாண்ட் வனக்காப்பு ஆய்வு அதிகாரியாக பதவி வகிக்கும் சஞ்சீவ் காடுகள் அழிக்கப்பட்டு சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு வழிவகுத்த முன்னாள் அதிகாரிகளின் பல கோடி ரூபாய் ஊழல் முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்ததோடு இந்தியாவின் முதல் லிச்சென் தோட்டம், பாசி தோட்டம், மிக உயர்ந்த மூலிகை தோட்டம், கார்பெட் புலிகள் காப்பக மேம்பாடு, கிரிப்டோ காமிக் தோட்டம், மகரந்த சேர்க்கை பூங்கா, புல் பாதுகாப்பு மையம், பாரத் வாட்டிகா, நறுமண தோட்டம் மற்றும் இனத்தாவரவியல் தோட்டங்கள் என பல வெற்றிகரமான முன்னெடுப்புகளையும் செய்தார். தொடர்ந்து வழக்குகளாலும் பணி மாறுதல்களாலும் பந்தாடப்பட்டாலும் தனது அசாதாரணமான துணிச்சலாலும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளாலும் யாருக்கும் வளைந்து கொடுக்காத அதிகாரியாக மக்கள் மன்றத்தில் கொண்டாடப்படுகிறார் சஞ்சீவ்.